அண்ணா, QR காட்டுங்கண்ணா.
கேலரியில் தான் வச்சேன்.
அண்ணா, கொஞ்சம் சீக்கிரம்ண்ணா, லேட் ஆகுது.
ஒரு நிமிஷம் மேடம்.
கேப்டன், என்ன கேப்டன், என்ன தேடிட்டு இருக்கீங்க? இவ்வளோ டென்ஷனா?
இல்லை, QR கோடை கேலரியில் வச்சேன், அதான் தேடிட்டு இருக்கேன்.
அட, நம்ம ரேபிடோ அதுக்கு தான் ஒரு புது சொல்யூஷனோட வந்திருக்காங்க.
அப்படியா? என்ன சொல்யூஷன்?
வாங்க, நான் சொல்கிறேன். ஹாய் கேப்டன்ஸ், ஆர்டர் முடிஞ்சதும் கஸ்டமர்ஸ் ஆன்லைன் பேமெண்ட் சொன்னதுக்கப்புறமா உங்களோட QR கோடை எங்கே வச்சோன்னு தெரியாமல் கேலரியில் போய் தேடிட்டு இருக்கீங்களா? இல்லை ரேபிடோ ஆப்பை விட்டு வெளியில் வந்து ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம்னு ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறமா QR கோடை காமிச்சு அமௌண்ட் வாங்க வேண்டியதாக இருக்கா? கவலையை விடுங்க, இனிமே உங்களோட QR கோடை ரேபிடோ ஆப்லேயே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷனில் வாங்குற ஒவ்வொரு அமௌண்ட்டும் டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் தான் போகும், ரேபிடோ வேலெட்க்கு போகாது. நீங்கள் ரேபிடோ ஆப்பில் எத்தனை QR கோடு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரைட் கம்ப்ளீட் ஆனதும் உங்களுக்கு எந்த QR கோடில் பணம் வாங்கணுமோ அதை காமிச்சு வாங்கிக்கலாம். இனிமேல் டென்ஷன் ஆகாமல் உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணாமல் ரேபிடோ ஆப்பில் இருக்க உங்களோட QRஐ காமிச்சு பணம் வாங்கிட்டு நெக்ஸ்ட் ரைடு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த மாதிரி ஃபிசிக்கல் போர்ட்ஸும் இனிமேல் தேவையில்லை. உங்களோட QR கோடை ஆட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரேபிடோ கேப்டன் ஆப்போட மெயின் மெனுவில் ஏர்னிங் செக்ஷனில் வேலெட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட் your QR option வந்துடும். அதை செலக்ட் பண்ணி மூணு விதமாக நீங்கள் QR கோடை ஆட் பண்ணிக்கலாம். First one, enter your UPI ID ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட UPI ஐடியை மேனுவலாக இந்த மாதிரி டைப் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணியோ ஆட் பண்ணிங்கன்னா ரேபிடோ உங்களோட QR கோடை க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். ரெண்டாவது method, upload photo of your QR. உங்களோட ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம்னு எந்த ஆப்பாக இருந்தாலும் அதில் இருக்கிற உங்களோட QR கோடோட ஃபோட்டோ இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டை upload photo of your QR ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான QR code create ஆயிரும். மூணாவது method, take photo of your QR. உங்கள் QR code ஃபோட்டோவை வேற ஒரு மொபைல்லையோ இல்லை பிரிண்ட் அவுட்டாவோ வச்சுருந்தீங்கன்னா take photo of your QR ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஸ்கேன் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் கேப்டன்ஸ். இப்போ உங்களோட QR கோடை நம்ம ரேபிடோ ஆப்பில் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டைம் கஸ்டமர்ஸ் ஆன்லைன் பேமெண்ட்னு கேட்டால் ஒவ்வொரு ஆப்பாக போய் தேடிட்டு இல்லாமல் டக்குன்னு நம்ம ரேபிடோ ஆப்பில் இருக்க உங்கள் QRஐ காமிச்சு பேமெண்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு அடுத்த ரைடு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இனிமே உங்களோட பேமெண்ட் உங்கள் கையில். ரேபிடோ ஆப்பில் இருக்க உங்களோட QRஐ காமிச்சு காசை டேரெக்டாக இனிமே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயே வாங்கிக்கோங்க. அதனால் உங்கள் டைமும் சேவ் ஆகும், பேமெண்ட்டும் சீக்கிரமாக நடக்கும். உங்கள் QR கோடை இன்றைக்கே ரேபிடோ ஆப்பில் ஆட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். என்ன கேப்டன், ஆட் பண்ணியாச்சா?
ஆ, பண்ணியாச்சு.